ஓம் சக்தி. அன்பு குழந்தையே, நான் உன்னிடம் பேசுவதற்காக வந்திருக்கிறேன். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நேரமும் ஒவ்வொரு நிமிடமும் உன்னை பற்றி நினைத்துக் கொண்டிருக்கும் இந்த தாய் உன்னை தேடி வந்திருக்கிறேன். உனக்கு ஆயிரம் வேலைகள் இருக்கும். இதில் உங்கள் வாக்கை கேட்க நேரமில்லை என்று தள்ளிவிட்டு போகாதே. நீ தேவையில்லாமல் இன்னொருவருடைய வீட்டுக்குள் போக தயக்கப்படுவாய். ஆனால் சிலரோ அப்படி தயக்கப்பட மாட்டார்கள். சரசரவென உன் சமையலறை வரை செல்வார்கள். உன் வீட்டிற்குள் எல்லா மூலைகளுக்கும் சென்று என்ன வைத்திருக்கிறாய், என்ன செய்திருக்கிறாய் என்று பார்க்க தயங்க மாட்டார்கள். என் அன்பு பிள்ளையே, சொந்த உறவுகளாக இருந்தாலும் இரத்த உறவுகளாக இருந்தாலும் அவர்கள் வீட்டிற்கு போனால் எப்படி நடந்து கொள்ள வேண்டும், எப்படி எங்கு இருக்க வேண்டும் என்று நீ மரியாதையாக நடந்து கொள்வாய். அந்த மரியாதை தெரியாதவர்கள்தான் உன்னை இந்த நிலைமைக்கு சீரழித்துக் கொண்டிருக்கிறார்கள். தங்கமே, நீ யதார்த்தமாக இருக்கிறாய். யார் எங்கு சென்றாலும் யார் எதை தொட்டாலும் அதை நீ யதார்த்தமாக எடுத்துக்கொள்கிறாய். அந்த யதார்த்தத்தை பதார்த்தமாக அவர்கள் எடுத்துக்கொண்டு உனக்கு செய்வினைகளை செய்து உன்னை இப்போது சீரழித்துக் கொண்டும் இருக்கிறார்கள். யார் என்று யோசித்துக் கொண்டே இரு. வாழ்நாள் முழுவதும் யோசித்துக் கொண்டே இரு. என்ன செய்ய முடியும் உன்னால்? இதிலிருந்து மீடேற முடியாமல் தானே தாயே காப்பாற்று என்று என்னை அழைத்தாய். அதனால் தானே ஒவ்வொரு நாளும் உன்னிடத்தில் வந்து நடந்ததையும் நடப்பதையும் நடக்கப் போவதையும் கூறிக்கொண்டிருக்கிறேன் நான். அதை கேட்கவும் நேரமில்லை என்றால் நான் என்ன செய்வேன்? அன்பு பிள்ளையே, நான் இப்போது ஒரு மிகப்பெரிய காரியத்திற்காக உன்னை தேடி வந்திருக்கிறேன். எப்பாடு பட்டாவது நான் சொல்வதை செய்தாக வேண்டும். நீ இந்த நேரத்தில் பகையை பற்றி யோசிக்காதே. ஐயோ, நான் அவர்கள் வீட்டிற்கு அந்த இடத்திற்கெல்லாம் செல்ல மாட்டேனே என்று சொல்லாதே. ஏனென்றால் அவர்கள் புத்திசாலி, நீ ஏமாளி அவர்களுடைய எண்ணத்தில். ஆனால் இன்று நீ என்னுடைய வாக்கை கேட்டு நீ புத்திசாலியாக மாற வேண்டும் என்று நான் நினைக்கிறேன். அதிலிருந்து உன் வாழ்க்கையும் மாற்றமடையும் என்பது சத்தியமான வாக்கை கொடுக்க வந்திருக்கிறேன். அன்பு பிள்ளையே, இந்த நேரத்தில் நான் சொல்வதை தட்டிவிட்டு சென்றாய் என்றால் வாழ்நாள் முழுவதும் நீ குனிய குனிய உன்னை கொட்டிக்கொண்டே இருக்கும் இந்த செய்வினை.
உன்னை நிமிர்ந்து பார்க்க கூட நேரத்தை ஒதுக்க விடாமல் உன்னை அடித்துக் கொண்டே இருக்கும். அடிக்கு மேல் அடி பெற்றுக் கொண்டிருப்பாய். இந்த முறையாவது நான் சொல்வதை கேள். எப்படியாவது உனக்கு செய்வினை செய்தவர்களின் வீட்டிற்கு சென்று, நான் சொல்லும் இடத்திற்கு சென்று, நான் சொல்வதை கொண்டு போய் போட்டுவிட்டு வா என் தங்கமே. பிறகு நடப்பதை பார். பிள்ளையே, உன் வாழ்க்கையில் அழிக்க முடியாத வருத்தத்தை கொடுத்து, மீள முடியாத துயரத்தை கொடுத்து உன் வாழ்வை நாசம் செய்தவர்களுக்கு பதிலடி கொடுக்க வேண்டாமா? உன்னுடைய உயர்ந்த உள்ளம் வேண்டாம் என்றுதான் சொல்லும். ஆனால் பதிலடி கொடுத்தால் தான் உன் வாழ்க்கை இங்கே உருப்படியாகும். கொடுக்கவா வேண்டாமா? பதிலை நீயே சொல். தங்கமே, அதற்கு முன்னால் நீ செய்ய வேண்டிய ஒரு காரியம் இருக்கிறது. நாற்பத்தி எட்டு நாள் பூஜையில் வைத்த எந்திரத்தையும் சாம்பராணியும் ஆண் பெண் உருவத்தை வாங்கி பரிகாரத்தையும் சத்திய நாராயணா படத்தையும் வாங்கி உன் வீட்டிற்குள் வைத்து பூஜைகளை ஆரம்பித்து விட்டுதான் நான் சொல்வதை செய்ய நீ போக வேண்டும். தங்கமே, என்ன என்று யோசிக்கிறாயா? கையளவு உப்பெடுத்துக்கொள். கல் உப்பை எடுத்து உன் தலையையும் உன் வீட்டில் இருப்பவர்களின் தலையையும் சுற்றிக்கொள். என்னிடத்தில் முதல் முறையாக வைத்துவிட்டு அதை எடுத்து ஒரு பேப்பரில் மடித்து மறைத்து வைத்துக் கொண்டு உனக்கு செய்வினை செய்தவர்களின் வீடு அது யார் என்று கேட்கிறாயா? நீ கட்டிய உறவில் இருக்கும் உறவுதான் அது. சந்தேகம் என்பது உன் மனதிலும் இருக்கிறதல்லவா? அந்த உறவின் வீடுதான். அந்த வீட்டிற்கு சென்று எப்படியாவது இந்த கல் உப்பை அவர்களின் வீட்டில் இருக்கும் கல் உப்போடு ஒன்று சேர்த்து விடு. உன் உப்பை திங்க வேண்டும் அவர்கள். அப்போதுதான் உனக்கு இழைத்த இந்த துன்பங்கள், துயரங்கள், செய்வினைகள் எப்படி வழிகளை கொடுக்கும் என்பதை அவர்கள் உணரப்போகிறார்கள். என் தங்கமே, ஒருமுறை செய்து பார். அதற்கு முன்னால் என் எந்திரங்களை வாங்கி வணங்கிவிட்டுத்தான் நீ இதை செய்ய வேண்டும். அப்போதுதான் முழுமையான உன் செய்வினையை கொடுத்தவர்களுக்கு திரும்ப நீ கொடுக்க முடியும். முடிவு உன் கையில். உன் வாழ்க்கைக்கு உயிர் கொடுப்பாயா, இல்லை எடுக்கப் போகிறாயா? முடிவை சொல் என்னிடத்தில். ஓம் சக்தி. நன்றி.